பாருங்கள், நம்ம வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இதை இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும் வெங்காயம். அப்போ தான் நம்ம பிரியாணி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும் வெங்காயம். இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
டேய் தள்ளு தள்ளு. இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு. திரும்பி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளியை சேர்த்துருவோம். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி அலசி வச்சுருக்க கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம தக்காளி அரை வேக்காடு வெந்தால் போதும், தயிர் போதும். ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறோம். இங்கே பாருங்கள், நம்ம பச்சை மிளகாவே இல்லாமல் பிரியாணி செய்ய முடியுமானா கண்டிப்பாக செய்யலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி நம்ம சொல்கிற மாதிரி பிரியாணி மசாலா அரைச்சி சேர்த்திங்கன்னா இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த பிரியாணி மசாலா மட்டும்தான் சேர்க்குறேன் நமக்கு. இப்போ நம்ம பிரியாணி மசாலாவில் நம்ம நாட்டுக்கோழி சேர்த்துட்டோம். இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தண்ணி
குழம்பு கம்மி பண்ண மீன் குழம்பு முடிஞ்சிச்சுல்ல? மீன் குழம்பு வேலை.
முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், நம்ம ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்துருக்கோம் இந்த டம்ளரில். அதனால் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். பாஸ்மதி அரிசி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நான் வந்து அரிசி அப்படியே கழுவி போட்டுருவேன், ஊற வைக்க மாட்டேன். அதனால் 4 டம்ளர் ஃபுல்லாக சேர்க்குறேன். அரிசி ஊற வச்சு போடுற மாதிரி இருந்தால் 1க்கு 1.5 சேருங்க தண்ணி. நான் அரிசி உடையாமல் இருக்கணுன்றதுனால நான் கழுவி அப்படியே அரிசி போட்டுருவேன், ஊரெல்லாம் வைக்க மாட்டேன் பாஸ்மதி அரிசி. அப்போ தான் நம்ம பாஸ்மதி அரிசி உடையாமல் வரும் பிரியாணி. அவ்வளோதான், போதும் போதும். இங்கே பாருங்கள், 4 டம்ளர் தண்ணி சேர்த்து நம்ம மசாலாவை கொதிக்க விடுவோம். கொதிக்க விட்டு அரிசி இப்போ நம்ம தண்ணி கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நாட்டுக்கோழி ஆல்ரெடி வேக விட்டுட்டோம். அதனால் நாட்டுக்கோழி வேகணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி குக்கரில் விட்டு வேக விட்டுருக்கோம். இங்கே இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். எப்பயுமே நாட்டுக்கோழி வேகாது. ஒரு விசில் 2 விசில் விட்டுட்டு எடுத்து செய்யுங்க, பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆகின்னு இருக்குது. அரிசி சேர்த்துட்டு காமிக்கிறேன் என்ன பண்ணுறது. நம்ம அரிசி மேலே வந்துச்சு. இந்த டைமில் டம் போட்டுடலாம்.
கம் பண்ணுறவா?
இங்கே பாருங்கள், கிளாஸ் லிட்டு வச்சு மூடி சிம்மில் வச்சிடுறேன். இதை அப்படியே வேகட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சூப்பரான ஜூஸியான நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக அரோமேட்டிக்காக இருக்குது. என்னால் சாப்பிட்டு காமிக்க முடியாது, கேமராவில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்க முடியாது. சூப்பரான இதை பாருங்கள், நம்மளோட நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்காம தான் இதை செஞ்சுருக்கேன். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக சூப்பராக பிரியாணி செஞ்சிடலாம். செமையான சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.